Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி நம்ம போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை vaikam mohamed bazeer அவர்கள் எழுதிய நூறு ரூபாய் நோட்டு அப்படிங்கிற ஒரு சிறுகதை, ஒரு சோஷியல் அவேர்னஸ் ஷார்ட் ஸ்டோரின்னு சொல்லலாம். இந்த கதை கொடுக்கறதுக்கான ஒரு முக்கியமான காரணம், இன்னைக்கு நாம ரம்ஜான் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ நம்ம B R walks and talks YouTube channel சம்பந்தப்பட்ட பார்வையாளர்கள், சந்தாதாரர்கள், ஆதரவு கொடுப்பவர்கள் அத்தனை பேத்துக்குமே நம்ம சேனல் சார்பில் அருமையான ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இஸ்லாமிய நண்பர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து நண்பர்களுக்குமே, அதுவும் குறிப்பா இஸ்லாமிய நண்பர்களுக்கு நல்லபடியா ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுங்க. வாழ்க்கையில வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்துக்களுக்கு தீபாவளி மாதிரி இஸ்லாமிய நண்பர்களுக்கு வந்து ரம்ஜான், அதை வந்து சிறப்பாக கொண்டாடணும். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அந்த சார்பில் ரம்ஜான் தின சார்பில் நாம வந்து இரண்டு சிறப்பு சிறுகதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இது வந்து முதல் சிறுகதை, நூறு ரூபாய் நோட்டு. கேட்கலாமா? ரம்ஜான் ஸ்பெஷல் சிறுகதை ஒன்று. அதிகாலை வேளையில் குளித்து முடித்து காஃபி குடித்துவிட்டு சந்தோஷத்துடன் விடைபெற்று சென்ற விருந்தாளியான நான் மதியம் நெருங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் வியர்வையில் நனைந்து களைப்புடன் திரும்பி வந்து என்னை உபசரித்தவனுக்கு முன்னால் ஒரு நூறு ரூபாய் நோட்டை வைத்து விட்டு சொன்னேன். மன்னிக்கணும், நான் ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டேன். படகு துறையில உட்கார்ந்துகிட்டு நான் நீண்ட நேரம் சிந்தித்தேன். வாழ்க்கைக்கு ஒரு தத்துவ அறிவியலை கண்டுபிடிக்க முடியல. சிந்தனைகள் இப்படியும் அப்படியுமாக பிணைந்து கிடக்கின்றன. மொத்தத்தில் மிகவும் சிரமம். நீங்கள் என்னை நல்ல முகத்துடன் வரவேற்றீர்கள். பொருத்தமற்ற நேரத்தில் வந்த எனக்கு உணவு தந்தீர்கள். இரவில் படுப்பதற்கு சிறந்த இடத்தையும் தந்தீர்கள். நமக்கிடையில் ஒரு அறிமுகம் கூட இல்லை. எனினும் நீங்கள் என்னை மரியாதைக்குரிய விருந்தாளியாக ஏற்றுக்கொண்டீர்கள். நான் உங்களுக்கு ஒரு பெரிய தவறை செய்துவிட்டேன். என்ன தவறு என்று அவர் கேட்டார். அது இந்த நூறு ரூபாய் நோட்டு. நான் இங்கே தங்கியிருந்த சமயம் நேற்று பாதி இரவு தாண்டிய பிறகும் எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் இந்த உலகத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் சிந்தித்துக் கொண்டே படுத்திருந்தேன். மனதில் அமைதி இல்லை. விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. நான் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தேன். எதையாவது வாசிக்கலாம் என்று நினைத்தேன். புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த உங்களுடைய அலமாரி பூட்டப்படாமல் இருந்தது. நான் அதை திறந்தேன். ஏராளமான புத்தகங்கள் இருப்பதை பார்த்தேன். சுயசரிதைகள், பயண நினைவுகள், தத்துவ அறிவியல் நூல்கள், கவிதைகள், கதைகள் எல்லாமே அங்கே இருந்தன.
அந்த கூட்டத்தில் பகவத்கீதை, பைபிள், குர்ஆன் எல்லாமே இருந்தன. நான் அவற்றில் இருந்த குர்ஆனை எடுத்தேன். ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் இருந்தது. அழகான நூல். நான் சிறிது நேரம் அதன் முதல் பகுதியை படித்தேன். பின்னர் மடக்கி வைத்து விட்டேன். நான் அதை என்னுடைய மார்பின் மீது வைத்துக் கொண்டு சிறிது நேரம் படுத்திருந்தேன். குர்ஆன் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் வந்திருக்க வேண்டும். இது தெய்வத்தின் வார்த்தைகள் என்று கூறுகிறார்கள். மக்களில் எவ்வளவோ பேர் அப்படி நம்புகிறார்கள். ஜிப்ரில் உள்ள தேவதூதன் அரேபியாவில் பிறந்த முகமதிற்கு கூறியவைதான் அது. முகமதிற்கு எழுதவோ வாசிக்கவோ தெரியாது. நான் நினைத்து பார்த்தேன், தெய்வம் என்று ஒரு முதற்காரணம் இருக்கிறதா? பிரபஞ்சத்தையும் எல்லாவற்றையும் படைத்தது தெய்வம் என்றுதானே கூறுகிறார்கள். ஆனால் எல்லாம் தானே உண்டானவைதானா? நான் மீண்டும் குர்ஆனை திறந்தேன். நான் மொத்தத்தில் என்ன கூறுவது? எனக்கு ஒரு குழப்பம் போல தோன்றியது. குர்ஆன் புத்தகத்திற்குள்ளே நான்காக மடிக்கப்பட்ட ஒரு புதிய நூறு ரூபாய் நோட்டு இருக்கிறது. நீங்களும் உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களும் தூக்கத்தில் இருந்தீர்கள். நான் நோட்டை எடுத்து என்னுடைய பாக்கெட்டில் வைத்துவிட்டு குர்ஆனை திரும்பவும் அலமாரியில் வைத்தேன். பிறகு விளக்கை அணைத்துவிட்டு படுத்துவிட்டேன். இன்று காலையில் குளித்து முடித்து காஃபி தந்து நீங்கள் என்னை சந்தோஷத்துடன் வழி அனுப்பி வைத்தீர்கள். வழிச்செலவுக்கு காசு இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டீர்கள். இருக்கிறது என்று நான் சொன்னேன். என்னுடைய மனதில் குழப்பம் நிறைந்திருந்தது. நான் திருடன். நான் கிளம்பும் போது நீங்கள் சொன்னீர்கள், நம் எல்லோரையும் தெய்வம் காப்பாற்றட்டும். நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். உங்களுடைய இந்த நூறு ரூபாய் நோட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னை உபசரித்தவர் நூறு ரூபாய் நோட்டை கையில் எடுத்து சிந்தனையில் மூழ்கியவாறு உட்கார்ந்திருந்தார். பிறகு சொன்னார், பரவாயில்லை, இந்த நோட்டில் ஒரு ஏமாற்றிய கதை இருக்கிறது. எது எப்படியோ நீங்கள் சாப்பிட்டு முடித்து வெயில் குறைந்த பிறகு போனால் போதும். நான் இந்த நூறு ரூபாய் நோட்டை குர்ஆனுக்குள் வைத்திருக்க கூடாது, தவறுதான். வாசித்துக் கொண்டிருந்த போது அடையாளத்திற்காக வைத்து விட்டேன். பிறகு மறந்துவிட்டேன். நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு போகாமல் திரும்பவும் வந்தது நல்லதுதான். இனி இதை வைத்திருக்க வேண்டாம். நான் தான் சொன்னேனே, ஒரு ஏமாற்றிய கதை இதில் இருக்கிறது என்று கூறிவிட்டு அவர் தீப்பெட்டியை உரசி அந்த நூறு ரூபாய் நோட்டின் ஒரு நுனியில் நெருப்பை பற்ற வைத்தார். அந்த ஜுவாலையில் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து இழுத்தார். எந்தவித அசைவும் இல்லாமல் உட்கார்ந்திருந்தார். பிறகு அவர் சொன்னார், மனிதன் எதற்காக ஏமாற்றுகிறான்? தெரிந்து கொண்டே ஏமாற்றுகிறான். கடவுளை நம்புபவனும் கடவுளை மறுப்பவனும் ஒரே மாதிரி தவறு செய்கிறார்கள். தீமைக்கு தண்டனை இருக்கிறது. அதை மனிதன் மறந்து விடுகிறான். ஆனால் அது உண்மையான மறதிதானா?
தெரிந்து கொண்டே தவறு செய்கிறான். அந்த நூறு ரூபாய் நோட்டை எடுத்தபோது நீங்கள் ஒரு தவறு செய்தீர்கள். இன்னொருவனுக்கு சொந்தமான பொருளை அடைய நினைக்கக்கூடாது. உங்களுடைய மனசாட்சி ஒப்புக்கொள்ளவில்லை. இதயத்திற்குள் ஒரு கவலை. நீங்கள் அதை திரும்ப கொண்டு வந்து தந்துவிட்டீர்கள். உங்களுடைய மனசாட்சி ஏன் சம்மதிக்கவில்லை? அந்த நூறு ரூபாய் நோட்டு எப்படி உண்டானது? தானே உண்டானதா? குர்ஆனுக்குள் எப்படி வந்தது? நான் சொன்னேனே, நான் தான் அதை வைத்தேன். நான் எப்படி உண்டானேன்? நீங்கள் எப்படி உண்டானீர்கள்? இந்த நோட்டு இங்கு எப்படி வந்தது என்பதை கூறுகிறேன். கடவுள் பக்தரான ஒரு மனிதன். அவருக்கு இரண்டு மூன்று ஆண் பிள்ளைகள். பெரிய சொத்து இல்லை. சிரமப்பட்டு வாழ்க்கை. வீடுதோறும் பத்திரிகைகளையும் மாத இதழ்களையும் கொண்டு போய் கொடுப்பார். புத்தகங்களையும் அப்படித்தான். அவர் எனக்கு அறிமுகமானார். நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டவர். அவர் தன் பிள்ளைகளை படிக்க வைத்தார். மிகவும் சிரமப்பட்டுத்தான். மூத்த இரண்டு பிள்ளைகள் எம்ஏ படித்து தேர்ச்சி பெற்றார்கள். அவர்களுக்கு வேலை கிடைத்தது. இளைய மகன் ப்ரீ டிகிரி படிக்கும் போது அந்த மனிதன் அவனுடைய தந்தை காலமாகிவிட்டார். அந்த வகையில் அந்த இளைஞனின் படிப்பு நின்றுவிட்டது. ஆள் பார்ப்பதற்கு நல்ல குணங்களை கொண்டவன் என்பதைப் போல தோன்றியது. சிரித்து கொண்டே பேசுவான். எல்லா நாட்களிலும் என்னை தேடி வருவான். தந்தையின் சிறப்புகளை பற்றி நான் பேசுவேன். பிள்ளைகளை நல்ல நிலையில் வளர்ப்பதற்கு முயற்சித்த உன் தந்தை, அது ஞாபகத்தில் உனக்கு இருக்க வேண்டும். நல்ல நிலைமைக்கு வளர வேண்டும். நல்ல மனிதனாக வாழ வேண்டும். இளைஞன் கவர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு விடக்கூடாது. தவறுகளும் சரியானவையும் இங்கே இருக்கின்றன. தவறுகள் செய்யாமல் வாழ வேண்டும். இப்படியே சிறிது காலம் கடந்தது. அவன் பொது காரியங்களில் ஈடுபட்டு பெயர் பெற்றவனாக ஆனான். அரசியல் கட்சியில் சேர்ந்தான். என்னை தேடி வந்து அரசியல் விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பான். ஒரு நாள் என்னிடம் ஐந்து ரூபாய் கடனாக கேட்டான். நான் அதை கொடுத்தேன். சொன்ன நாளில் திருப்பி தந்தான். பிறகு பத்து ரூபாய், இருபது, ஐம்பது, இப்படி எல்லாவற்றையும் மிகவும் சரியாக சொன்ன தேதியில் திருப்பி தந்தான். கடைசியாக நூறு ரூபாய் கடனாக கேட்டான். கேட்கும் போது அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் அப்போது நான் இல்லை. எனினும் நான் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் ஏற்பாடு செய்து கொடுத்தேன். ஆனால் சொன்ன நாளில் அந்த நூறு ரூபாயை தரவில்லை. மட்டுமல்ல, என்னை வந்து பார்ப்பதும் இல்லை. எப்போதாவது பார்த்தாலும் பார்த்தது மாதிரி அவன் காட்டிக் கொள்வதும் இல்லை. நானோ மிகவும் சிரமப்பட்டு தன் பிள்ளைகளை படிக்க வைத்த அவனுடைய தந்தையை பற்றி நினைத்து பார்த்தேன். ஒரு நாள் அவனை நான் சாலையில் தடுத்து நிறுத்தி சொன்னேன், நீங்கள் திருப்பி தருவதாக சொல்லி என்னிடம் நூறு ரூபாய் கடனாக வாங்கியதை மறந்துருங்க, நானும் மறந்து விடுகிறேன்.
Shake hands. அப்படியே நாங்கள் பிரிந்து விட்டோம். என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? இனிமேல் தான் சுவாரஸ்யமே. மனிதன் எதற்கு இப்படி நடந்து கொள்கிறான்? சில மாதங்கள் கடந்த பிறகு ஒரு இளைஞன் ஒரு நூறு ரூபாய் நோட்டை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு என்னிடமிருந்து ரசீது வாங்கி கொண்டு சென்றான். நான் பணத்தை கொடுக்கும் போது ரசீது வாங்கவில்லை. அந்த நூறு ரூபாய் நோட்டைத்தான் நீங்கள் குர்ஆனில் இருந்து எடுத்துக்கொண்டு போய் இப்போது திருப்பி கொண்டு வந்து தந்துள்ளீர்கள். சரி, அதை ஏன் நெருப்பில் எரித்தீர்கள்? இது சட்டத்திற்கு புறம்பான செயல் அல்லவா? இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா? என்னை உபசரித்தவர் கேட்டார். இல்லை என்றேன். அது கள்ள நோட்டு, நூறு ரூபாய் கள்ள நோட்டு என்றார் அவர். vaikam mohamed bazeer எழுதிய நூறு ரூபாய் நோட்டு ரம்ஜான் ஸ்பெஷல் சிறுகதை முற்றும்.